மொபைல் போன் பல வழிகளில் நமது கவனத்தை சிதற வைக்கும் என்றும் கவனம் சிதறாமல் ஒரு முகமான மனதுடன் இருக்க முடிந்தால் வாழ்க்கை சிக்கலற்றதாக இருக்கும் என்றும் சிக்கி நிறுவனம் கூறுகிறது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஒரு மாதம் மொபைல் போனையே தொடாமல் இருந்தால் அவர்களுக்கு பத்தாயிரம் டாலர் பரிசாக தருவதாக அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் ஒன்று அறிவித்துள்ளது. ரெட்ரோ பிளிப் மாடல் போன் மற்றும் மூன்று சிம் கார்டுகளும் பரிசாக கிடைக்கும் என்றும் கூறியுள்ளது. ஒவ்வொருவரும் தினமும் மணிக்கணக்கில் மொபைல் ஸ்கிரீனை பார்த்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் ஒரு மாத காலத்திற்கு போனை பயன்படுத்தாமல் இருக்கும் போட்டியை அறிவித்துள்ளது. அமெரிக்கா நிறுவனமான சிக்கி டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்துவதை தவிர்த்தால் என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை உணர வைக்க இந்த போட்டியை நடத்துகிறதாம். இதில் கலந்து கொண்டால் அவர்களின் மொபைலை வைக்க ஒரு பெட்டி தரப்படும். அதற்குள் அவர்கள் மொபைல் போன் பத்திரமாக இருக்கும். முப்பது நாட்கள் செல்போன் இல்லாமல் தாக்குப்பிடித்து விட்டால் பத்தாயிரம் டாலர் பரிசு வழங்கப்படும். அதாவது இந்திய ரூபாயில் இதன் மதிப்பு சுமார் எட்டு லட்சம் ரூபாய். இந்த தொகையுடன் ரெட்ரோ பிளிப் மாடல் போன் எமர்ஜென்சிக்கு அழைக்க ப்ரீபெய்டு சிம் கார்டுகள் தரப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மொபைல் போன் பல வழிகளில் நமது கவனத்தை சிதற வைக்கும் என்றும் கவனம் சிதறாமல் ஒரு முகமாக மனதுடன் இருக்க முடிந்தால் வாழ்க்கை சிக்கலற்றதாக இருக்கும் என்றும் சிக்கி நிறுவனம் கூறுகிறது. இந்த போட்டியில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கான விண்ணப்பத்தை ஆன்லைனில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த போட்டியில் கலந்து கொள்ள விரும்புவது ஏன் என்றும் இதன் மூலம் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றம் உண்டாகும் என்றும் நினைக்கிறீர்கள் என்றும் விளக்கி கட்டுரையாக எழுதி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அது மட்டுமின்றி போட்டியில் பங்கெடுக்க கட்டணம் எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு நபர் ஒரு முறை மட்டுமே பங்கெடுக்க முடியும். அமெரிக்காவில் உள்ள ஐம்பது மாகாணங்களில் வசிக்கும் அமெரிக்கர்கள் மற்றும் கொலம்பியாவை சேர்ந்த பதினெட்டு வயதை கடந்தவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். விண்ணப்பித்தவர்களில் இருந்து பத்து பேர் தேர்வு செய்யப்படுவார்கள். சிக்கி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையத்தில் இந்த போட்டியை பற்றி விரிவான விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த போட்டியில் கலந்து கொள்ள தேர்வாகும் பத்து நபர்களின் பெயர்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.